ஒரு கிலோ சப்பாத்தி மாவாக இருந்தாலும் கைவழியே இல்லாமல் இப்படி சாஃப்டாக வந்து மாவு பிசைஞ்செல்லாம் வாங்க இந்த சப்பாத்தி மாவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் கைவழி இல்லாமல் ஒரு வித்தியாசமான மெத்தடில் தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன் இந்த மாவு பார்த்தீங்கன்னா உடனே நீங்கள் இப்போ சப்பாத்தி இன்ஸ்டண்ட்டாகவே போடலாம் ரொம்பவே சாஃப்டாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாஃப்டாக இருக்கும் நீங்கள் சொல்கிற சப்பாத்தி எப்போவுமே வந்து சாஃப்டாக வந்து ஃபுல்லாக ஒன் டே ஃபுல்லாக அப்படியே வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு நான் சொல்கிறேன் இந்த ரெண்டு பொருளை மட்டும் சேர்த்து செஞ்சிடலாம் வாங்க இப்போ நல்ல அகலமான பேஷன் எடுத்துக்கலாம் அதில் தான் வந்து நல்லா ரொட்டேட் பண்ணி சப்பாத்தி மாவும் சாஃப்டாக பேசலாங்க இப்போ வந்து நம்ம தண்ணி அளவு எடுத்துக்கிறோம் அதாவது நாலு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி அதில் பாதி அளவு எடுத்துக்கலாம் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து பாலும் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெயும் சேர்த்துருக்கேன் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க நம்ம ஆப்பசோட எதுவுமே தேவையில்லைங்க இப்போ வந்து மாவு வந்து நம்ம எடுத்துக்குவோம் தண்ணியில் மாவு சேர்த்து பெசுறது மூலியமாக பார்த்தீங்கன்னா கையில் அதிகமாக ஒட்டாமல் சீக்கிரமாகவே தேய்ச்சிடலாம் நீங்கள் இதை ஒரே ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணுங்க ஆனால் தண்ணியோட அளவுகள் மட்டும் கரெக்டாக சேர்த்துக்கங்க இப்போ மாவு சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கிளறி கொடுத்தீங்கன்னா போதுங்க ரொம்ப சூப்பராக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம் கையில் கையில் பிசு பிசுன்னு ஒட்டும் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஓவரால் ஒட்டாமல் நல்லா ரொம்ப சூப்பராக வந்து சாஃப்ட்னஸாக வருங்க ஸோ இது வந்து கம்மியான அளவுகளில் செய்யும்போது ரொம்பவே ஈஸியாக ஒன் மினிட்ல நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு குயிக்காக ரெடி பண்ணி அப்போவே இன்ஸ்டண்ட்டாக வந்து சப்பாத்தி வந்து உங்கள் பசங்களுக்கு சாஃப்டாக வந்து பிசைஞ்சு போட்டுடலாம் நான் வந்து இன்னைக்கு ஒரு கிலோ மாவு அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்கு எடுத்ததுங்க ஸோ அஞ்சு நிமிஷத்துலேயே மாவு ஈஸியாக பாருங்கள் இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா வந்து பஞ்சு பஞ்சுன்னு செஞ்சாச்சு சில பேர் பால் சேர்க்கலனாலும் பரவாயில்லைங்க நீங்கள் வந்து ஆயில் மட்டும் சேர்த்துக்கலாம் இப்போ ஃபுல்லாக ஓவரால் வந்து மாவு பாருங்க நல்லா சாஃப்டாக வந்துருச்சு இப்போ கடைசியாக வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் தடவிக்காங்க அப்போ தான் வந்து மாவு வந்து காயாமல் சாஃப்டாக ஒரே பக்குவத்தில் இருக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக சாஃப்டாக இருக்கும் இப்போ மூடி வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே இப்போவே நீங்கள் அழகாக வந்து சுட சுட சப்பாத்தி வந்து உங்கள் பசங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக செஞ்சு கொடுக்கலாம் இது வந்து கொஞ்சம் கூட ஹார்டாகவே இருக்காது நான் பாருங்கள் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் ரொம்ப ரொம்ப சூப்பரான இந்த சப்பாத்தி மாவை இதே மெத்தட்லையும் இதே பக்குவத்துலையும் பர்ஃபெக்டான அளவுகளில் நான் சொன்னேன் இந்த ரெண்டு பொருளை சேர்த்து நீங்கள் உங்கள் வீட்டில் மாவு செஞ்சு உங்கள் பசங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கட்டும் மதிய மத்தியானம் லஞ்ச் ரெசிபியாக இருக்கட்டும் இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி வந்து சூப்பராக செஞ்சு கொடுத்துருங்க பாருங்கள் மாவை எடுத்து ரொட்டேட் பண்ணும்போது கொஞ்சம் கூட கையில் வந்து ஒட்டவே இல்லை இப்படி குட்டி குட்டி உருண்டைகளாக வந்து நம்ம எடுத்துக்கலாம் இதை வந்து நீங்கள் லேயர் மெத்தட் எந்த மெத்தடில் வேணாலும் சப்பாத்தி செஞ்சுக்கலாம் எப்படி செஞ்சாலுமே ஸோ வந்து உங்களுக்கு சப்பாத்தி வந்து அதே தன்மையிலையும் சாஃப்டாகவும் இருக்கும் சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் வந்து சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம் ஸோ நான் வந்து இப்போ ஒவ்வொரு சப்பாத்தியாக வந்துட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன் இப்போ சப்பாத்தி வந்து என்ன தான் நம்ம சாஃப்டாக தேய்ச்சாலும் போதும் வந்து கரெக்டான மெத்தடில் நீங்கள் போடணுங்க அதோடய டிப்ஸையும் நான் இதில் சொல்கிறேன் சப்பாத்தி நம்ம சுடும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம் வந்து கல் வந்து கரெக்டான ஹீட்டில் இருக்கணும் கல் காயறதுக்கு முன்னாடி அதாவது கல் நல்லா ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா சப்பாத்தி வந்து நல்லா இருக்காது நல்லா சூடானதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து சப்பாத்தியை வந்து போட்டுருங்க போட்டுட்டு லைட்டாக வந்து புஷ் பண்ணி கொடுங்க இந்த மாதிரி ஒயிட் காட்டன் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பஃபியாக வந்து புஷ்ஷுன்னு ஒப்பி வரும் அதுக்கு மேலே வந்து நம்ம லைட்டாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லேஸாக வந்து திருப்பி கொடுத்தீங்கன்னா போதும் ரொம்ப ரொம்ப சூப்பரான சப்பாத்தி வந்து உங்கள் வீட்லேயும் சாஃப்டாக வந்து ஒன் மினிட்ல வந்து நீங்கள் செஞ்சிடலாம் கம்மியான அளவுகளில் ஒரு கப் டம்ளரில் நீங்கள் வந்து மாவு எடுத்து செஞ்சிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் இப்படி ஒரு சப்பாத்தி ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாங்க நான் சொல்லிக் கொடுத்த இன்னைக்கு பர்ஃபெக்டான அளவுகளும் டிப்ஸ்களும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதுன்னு நினச்சிங்கன்னா இந்த சாஃப்டான சப்பாத்தி வீடியோவுக்கு லைக் போட்டுக்கங்க இன்றைக்கி இப்போவே இந்த பயனுள்ள வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்